அன்பு மாணவ செல்வங்களுக்கும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் ஏழு ஏழாக குறைக்கப்பட்ட அந்த பிடிஎஃப்பை தான் இன்னைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன பாடங்கள் சேர்த்துருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் என்னென்ன வினாக்கள் மாறி இருக்கிறது அப்படிங்கிறதும் இனி வரக்கூடிய காணொலியில் ஒவ்வொரு இயலாக நம்ம அதை வந்து விளக்கமாக கா பார்க்கலாம். இன்னைக்கு இந்த காணொலியில் முழு பிடிஎஃப் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். புக்கு மாதிரியே உங்களுக்கு வந்து ஸ்க்ரால் பண்ணுற மாதிரி உங்களுக்கு நான் காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன பாடங்கள் இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறதையும் என்னென்ன பாடங்கள் நீக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் நாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இதோட பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அதை நீங்கள் டவுன்லோட் அதை கிளிக் பண்ணி இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் பெல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசு பத்தாம் வகுப்பு தமிழ், தமிழ்நாடு அரசு விலையில்லா பாடநூல் வழங்கும் திட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்டது. பள்ளி கல்வித்துறை. தீண்டாமை மனிதநேயமற்ற செயலும் பெரும் குற்றமும் ஆகும். பாருங்க, முதல் பதிப்பு என்னைக்குன்னா அந்த புக்கு மா மாறினது எப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருத்திய பதிப்புகள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இப்போ இருபத்தஞ்சி ரீசெண்டாக இப்போ மாற்றிக்கிற புக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக இப்போ கொடுத்துருக்காங்க. சைல்டு லைன் இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாட்களும் கட்டணமில்லா ஒரு தொலைபேசி எண். குழந்தைங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது மனம், உடல் மற்றும் பாலியல் சார்ந்த துன்பத்திற்கு நீங்கள் ஆளாகுறீங்க அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், பத்து தொண்ணூற்றி எட்டு. அதே மாதிரி இன்னொரு நம்பரும் இங்கே கொடுத்துக்கிறாங்க, நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு அப்படிங்கிற கல்வி தகவல் மையம், இதையும் கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு எம்இஸில் ஏதாவது தகவல் இருந்தாலும் கோளாறுகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து இப்போ புதுசாக இது ரெண்டையும் பெருசாக கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பழைய புத்தகத்தில் இருக்கிறது அப்படியே இதை இங்கே கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து பொருளடக்கத்தை மறுபடியும் பார்த்தோம். ஏற்கனவே நான் போட்டுட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு பெரிய ஸ்க்ரீனில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண காட்டுறேன். நாட்டுப்பண், தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்துடைய பொருள், தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி, அடுத்தது உறுதிமொழி, அடுத்து பார்த்தீங்கன்னா என் ஒவ்வொரு குறியீடுக்கும் என்ன விளக்கம் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துக்கிறாங்க. அடுத்து அடுத்த பேஜில் அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஹிண்ட் கொடுத்தாங்க. மொழி பாடத்தை மட்டுமல்லாமல் பிற பாடங்களை பயில கருத்துக்களை புரிந்து எதிர்வினையாற்ற உதவும் ஏணியாக புதிய வடிவம் பொலிவான உலகத்தின் பாடநூல் உங்கள் கையில். இப்போ பொருளடக்கம் என்னென்ன பாருங்க. முதல் அன்னை மொழியே, பாவாணர் பார்வையில் தமிழ் சொல்வளம், காலக்கணிதம், புயலிலே ஒரு தோணி, அப்புறம் சொல். இந்த இயல்களில் என்ன மாற்றம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத இனி வரும் காணொலியில் ஒவ்வொருத்தையும் நம்ம இதை பார்த்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இயல் ரெண்டு இயற்கை சுற்றுச்சூழல் அறிவியல். இதில் பார்த்தீங்கன்னா கேட்கிறதா என் குரல், பரிபாடல், மேகம், பிரம்மம், தொகாநிலை தொடர்கள். இந்த பிரம்மம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விரிவானம். அடுத்து பார்த்தீங்கன்னா பண்பாடு, விருந்து போற்றுதும், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், கோபாலபுரத்து மக்கள், தொகை நிலை தொடர்கள், திருக்குறள். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது இயல்ல மொழிபெயர்ப்பு கல்வி, திருவிளையாடற் புராணம், புதிய நம்பிக்கை, இலக்கணம், பொது, பன்முக கலைஞர். அடுத்தது அவ்வளோதான். அடுத்து ஐந்தாவது இயல் பன்முக கலைஞர், கம்பராமாயணம், பாய்ச்சல், அகப்பொருள் இலக்கணம், திருக்குறள். அடுத்தது ஆறாவது இயல் பார்த்தீங்கன்னா சிற்றகல் ஒளி, சிலப்பதிகாரம், முத்தொள்ளாயிரம். இந்த முப்பதாம் வகுப்புல இருந்த முத்தொள்ளாயிரம் தான் இங்கே கொடுத்துக்கிறாங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மங்கையராய் பிறப்பதற்கே, புறப்பொருள் இலக்கணம். அடுத்தது ஏழாவது இயல் அறம் தத்துவம் சிந்தனையில் சங்க இலக்கியத்தில் அறம், தேம்பாவணி, அக்கறை. அக்கறையும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்புல இருந்த பாடல், அதை அப்படியே கொடுத்துட்டாங்க. அடுத்து ராமானுசர் நாடகம், பாவகை அளவு அழகிடுதல். ஸோ இதுதான் நமக்கு இப்போ திருத்தப்பட்ட குறைக்கப்பட்ட பாடத்திட்டங்கள் இயல் ஏழு வரைக்கும் நமக்கு இருக்குது வர கல்வியாண்டில். இதை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ புத்தக ஃபார்மேட்லேயே இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதை அப்படியே பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இதில் ஸ்டார் போட்டது எல்லாமே மனப்பாட பாடல். என்னென்ன பாட்டுன்னு பாருங்கள். தேம்பாவணி, முத்தொள்ளாயிரம், சிலப்பதிகாரம், திருக்குறள், கம்பராமாயணம், திருவிளையாடல் புராணம், திருக்குறள், காசிகாண்டம், காலக்கணிதம், அன்னை மொழியே. ஸோ இது எல்லாமே மனப்பாட பாடல். நீங்கள் அப்படியே தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டுருங்க. இதை வந்து புத்தக ஃபார்மேட்டில் இப்போ உங்களுக்கு வழங்குகிறோம், அதையும் பாருங்கள். இதோட பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மாணவர்களே, இப்போ நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா தமிழ் பத்தாம் வகுப்பு புத்தகம். புத்தக வடிவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் இது வரைக்கும் மேலேருந்து பார்த்துருப்பீங்க. இப்போ புத்தகத்தையே நம்ம வந்து கையில் பிடிச்சி திருப்பினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இது முழு புத்தகத்தையும் இதே வடிவில் நீங்கள் அப்படியே பார்க்கலாம். மொத்தம் நூற்றி எண்பத்தி நாலு பக்கங்கள் இருக்குது. அதை அப்படியே நீங்கள் புத்தக வடிவிலே பார்க்கலாம். உங்கள் கையில் புத்தகமே கையில் இருந்த மாதிரி. ஓகே, பாருங்கள், நான் ஆன் பண்ணி விடுறேன்.
அவ்வளோதான் மாணவர்களே. என்ன ஒரு புத்தகத்தையே கையில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா? கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் இந்த ஆண்டு முதல் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டு முதல் உங்கள் கைகளில் கிடைக்கும். இதற்கான இளந்தமிழ் வழிகாட்டி விரைவில் உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு ஜூன் மாதத்துலேயே இளந்தமிழ் வழிகாட்டி கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஃபாலோ பண்ணி வாங்க. டெய்லி போடுற அப்டேட்ஸை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. இதற்கான கற்றல் வளங்கள், பாடக்குறிப்பேடுகள் அனைத்தையும் நம்ம வந்து விரைவில் நம்மளுடைய தமிழ் விதை அல்லது kalvivithaigal ரெண்டு வலைதளங்களில் பதிவேற்றம் பண்ணிட்டு வருவோம். தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய பாடக்குறிப்பை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆறு முதல் ஒன்பது வகுப்பு வரை பாட புத்தகங்கள் வந்த உடனே உங்களுக்கு இதே போன்று பதிவேற்றப்படும். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை kalvivithaigal வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.